தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் வி.எஸ்.டி டில்லர்ஸ் டிராக்டர்ஸ் நிறுவனத்திற்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழ்நாட்டில் சிறு பண்ணைகளிலும் வயல்களிலும் பணிகளை இயந்திரமாக்கலை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறு பண்ணைகள், வயல்களில் விவசாயம் தொடர்பான பணிகளை இயந்திரமாக்கல் குறித்த அதிக விழிப்புணர்வு ஊக்குவிப்பதற்கும் மற்றும் பயிற்சி அளிப்பதற்கும் சிறிய விவசாய இயந்திரங்கள் தயாரிப்பில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான வி.எஸ்.டி டில்லர்ஸ் டிராக்டர்ஸ் லிமிடெடுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த உத்திசார்ந்த முக்கிய ஒத்துழைப்பு திட்டமானது உள்நாட்டு அளவிலும் மற்றும் உலக அளவிலும் நிலையான உணவு உற்பத்திக்கு ஆதரவளிப்பதற்காக தொழில்நுட்பம், வேளாண்மை மற்றும் கல்வி சார்ந்த மேம்பட்ட தீர்வுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு வழங்குவதையே நோக்கமாக கொண்டுள்ளது. கையெழுத்திடப்பட்டிருக்கும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் பல முக்கிய அம்சங்களில் சிறப்பு கவனம் செலுத்துகின்றது. சமீபத்திய புத்தாக்க கண்டுபிடிப்புகள் மற்றும் நவீன பண்ணை தொழில்நுட்பங்களில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தல், மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் மத்தியில் சிறு பண்ணை இயந்திரமாக்கல் குறித்த விழிப்புணர்வு பரப்புதல், உள்ளூர் சூழல்களுக்கு ஏற்ப விஎஸ்டியின் பண்ணை இயந்திரங்களை பரிசோதித்தல் மற்றும் மதிப்பாய்வு செய்தல், தொழில்நுட்பம் பரிமாண வளர்ச்சிகள் குறித்து எதிர்கால ஆராய்ச்சிகளுக்கு மாணவர்களுக்கும் ஆதரவளித்தல், பண்ணை இயந்திரமாக்கல் துறையில் டிஎன்ஏயு மாணவர்களுக்கு செயல்திட்ட வாய்ப்புகளை வழங்குதல் மற்றும் கள பணியாற்றுவதற்காக டிஎன்ஏயு மாணவர்களுக்கு வி.எஸ்.டி டில்லர்ஸ் டிராக்டர்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் உள்ள பயிற்சிகளை வழங்குதல் ஆகியவை இத்திட்டத்தின் சிறப்பு கவனம் பெறும் நடவடிக்கையாக இருக்கும்.